யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்துக் கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்துக் கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா.
அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய baska. தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோனுடைய கையிலிருந்து விடுவிக்கிற அந்த நாட்களில் பார்வோன் விடமாட்டேன் என்று போராடி அனைவரையும் கொன்று விடுவேன் என்று பயமுறுத்துகிற வேலை வருகிற போது ஆண்டவர் இஸ்ரவேலே உன்னை எல்லா விதத்திலும் அவன் கிளம்பி போக விட்டுருவான், அப்படி ஒரு காரியத்தை நான் செய்கிறேன் என்று சொல்லி இஸ்ரவேலை தேவன் ஒழுங்குபடுத்தினார். இப்போ அவர்கள் விடவே மாட்டேன், கொன்று போடுவேன் என்று போராடி கொண்டிருக்கிற வேளையில தேவன் நான் இப்படியாக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லவில்லை. என்னுடைய கட்டளையின்படி நீ இதை புசி, இந்த மாதிரியாக உன் வாசல் நிலைக்கால்களிலே இரத்தத்தை தெளித்துக்கொள். சங்காரக்காரன் இரவிலே வருவான், அவன் வந்து இரத்தம் தெளிக்கப்பட்ட வீடுகள்லாம் எதுவோ அந்த வீடுகளை அவன் கை வைக்காத அளவுக்கு மற்ற எதையும் என்ன மாட்டான், விட்டு வைக்க மாட்டான், அழித்து விடுவான், தலைச்சன்களை அழித்து விடுவான் என்று தேவன் சொன்னபடியே அன்றைக்கு செய்து பார்வோனுடைய கையிலிருந்து இஸ்ரவேலை மீட்டான். ஆனால் அங்கு சில காரியங்கள் புசிக்க வேண்டியதை ஆண்டவர் சொல்கிறார், எப்போதும் போல உணவு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அந்த நிலைமையில இருக்காத, நீ புசிப்பதற்கு முன்பாக நீ இப்படியாக அமர வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார். இந்த baska அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் என்ன பெயர் அப்படின்னா Passover. Passover. அதுக்கு அர்த்தம் என்ன? கடந்து செல், கடந்து செல். பழைய பாவம், சாபம், விட முடியாத துர்க்குணங்கள் எல்லாவற்றையும் விட்டு கடந்து செல் அப்படிங்கிறதுடைய அர்த்தத்தை தேவன் பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே இந்த பஸ்காவின் மூலமாய் இஸ்ரவேலை ஆசரிக்க பண்ணினார். அன்றைக்கு ஆக்கின அந்த ஆகாரத்தை அவர்கள் எப்படியாக புசிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்ததுதான் நாம் வாசித்த இந்த வசனம். அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய baska. அந்த baska இன்று அளவும் உண்டு. இன்றைக்கும் தேவனை ஆராதிக்கிற அருமையான பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஏன் இந்த பூமியிலே பிற்கப்பட்டது, இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திலே இரத்தம் சிந்தினார், அதை நினைத்து ஆசரிக்கும்படியான ஒரு ஆராதனை தேவன் சபைகளிலே எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அது மாறாத பிரமாணம். நான் வருமளவும் இதை நினைவு கூறுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. அதே போல புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், இது baska, இது baska. என்னை விசுவாசிக்கிறவர்கள், என் வழியாக இந்த உலகத்தின் வழிபாடுகளை விட்டு கடந்து செல்கிறார்கள். உலகத்தின் பாரங்கள், உலகத்தில் இருக்கிற நிந்தைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நாம் என்னாகிறோம்? கடந்து செல்கிறோம். அவர்தான் நம்மளை அழைத்து செல்கிறார். அவர் முன்னுதாரணமாய் மாறிவிட்டார் அப்படிங்கிற அடையாளம் தான் இன்றும் பஸ்காவை அனுசரிக்கிறோம். இந்த பஸ்கா எப்படிப்பட்டது? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் ஆசரிப்பது. அப்போ இதை புசிக்க வேண்டிய விதம் ஒன்று இருக்கிறது. ஏனோ தானோ நினச்சிக்கிட்டு இன்னைக்கு அப்பமிட்டு ஆராதனை சபையில அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாதாரணமாக வந்து உட்காருவதற்காக கொடுக்கப்படவில்லை. ஒரு எரிச்சல்ல, ஒரு கோபத்தில், யார் மேலே உள்ள பகையில், சபைக்கு வரவே பிடிக்காம வந்து உட்காந்துக்கிட்டு என்ன செய்ய, ஞானஸ்தானம் வாங்கிட்டேன்ல நானும் அப்பரசம் வாங்கணுங்கிறதுக்காக, இல்லைன்னா அதில் ஒரு பெருமைக்காக அப்பரசம் வாங்குவது. இதை புசிக்க வேண்டிய விதம் பழைய ஏற்பாட்டு காலத்திலே முதல் முதல்ல தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார். இதனால என்ன நடக்குது? இவ்வாறாக புசித்தால் அந்த சங்காரக்காரனுடைய ஒரு வல்லமை என்னாகாது, இதை புசிக்கிறவங்களுடைய வீட்டிலே செயல்படாது, செயல்படவே படாது. அது வாசல் நிலைக்காலில் தெளிக்கப்பட்டது மாத்திரம் மட்டுமல்ல, அந்த குடும்பமும் தேவ கிருபைக்குள்ள காக்கப்பட்டதாய் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதாய் இருக்கிறது. அப்போ இதை எப்படி புசிக்கணும்? புசிக்க வேண்டிய விதத்தை சொல்கிறார். நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டி கொண்டும். கச்சை, இதே புதிய ஏற்பாட்டில் பார்த்துருக்கீங்களா? கச்சைனா என்னது? எபேசியர் 6ஆம் அதிகாரம் எடுங்க. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அறைகளில் கட்டினவர்களாய், உங்கள் அறையில் கட்டினவர்களாய். சத்தியம், தேவனுடைய கட்டளை, தேவனுடைய பிரமாணம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசிச்சு இதன் வழியாகத்தான் உணர்ந்தீர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார், இதை வருமளவும் நினைவு கூறுங்கள் என்கிறதை அறிந்த சத்தியம் என்னும் கச்சையை நீங்கள் என்னாகணும்? அறையில் கட்டினவர்களா என்றால் உங்களுடைய இருதயத்தில் அந்த எண்ணமுடையவர்களாய் இந்த அப்பத்திலும் பாத்திரத்திலும் பங்கு பெற வரணும். வரும்போதே நான் வேத பிரமாணங்களின்படி இயேசு கிறிஸ்து எனக்கு கற்றுக் கொடுத்த முறைமையின்படி இன்று நான் அப்பமிட்டு ஆராதிக்க போகிறேன். சத்தியம் இருக்கணும். சத்தியத்தில் நடந்தீங்களாங்கிற ஒரு பயம் இருக்கணும். நடக்காதெல்லாம் எங்கே விட்டீங்க, கீழ்ப்படியாது எங்க? இந்த நாளில் ஒரு ஒத்துக்கொள்ளுதல் வேணும் தேவ சமூகத்தில். ஆண்டவரே, என் குடும்பத்தை இவ்வாறாக நடத்த வேண்டும் என்று நீர் எழுதி கொடுத்திருக்கிறீர். என் பிள்ளைகளை இப்படியாக வளர்க்க வேண்டும் என்று கொடுத்திருக்கிறீர். எல்லாமே கொடுத்திருக்கிறீர். மீறினதெல்லாம் எங்க? ஞாபகம் வேணும். சத்தியம் தவறாம இருக்கணும். சத்தியத்தை கடைபிடிக்காம போன வேலைகள் நினைவுக்கு வரணும்.
மீண்டும் அந்த சத்தியத்தை அறையில் கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு வேண்டும். தாழ்த்தணும். கச்சையை அறையிலே கட்டிக்கொள். புதிய ஏற்பாட்டு காலத்தில் என்னது? சத்தியம் என்னும் இந்த கச்சையை உன் ஆவிக்குரிய அறையிலே கட்டி கொண்டவனாய் இந்த அப்பத்திலும் பாத்திரத்திலும் பானம் பண்ணதுக்கு முன்பாக ஆயத்தமாயிரு. இரண்டாவது என்னது? அங்க உங்கள் கால்களில் பாதரட்சைகளை தொடுத்து கொள்ளுங்கள். இதெல்லாம் எதுக்கு? இதை முன்னாடி புரிஞ்சுக்கோங்க. baska என்பது என்னது? Passover, கடந்து செல். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனம் இந்த baskaவை ஆசரித்து முடித்த உடனே பார்வோன் எல்லாரையும் நீங்க புறப்பட்டு போங்கப்பான்ட்டுவானா. ஏன் இனிமே இந்த தேசத்துல இருக்காதீங்க, உங்களால எங்களுக்கு பெரிய விதமான போராட்டங்கள்லாம் வருது, உங்களை கை வைக்க எங்களால முடியல, உங்களுக்கு எங்க போய் இருக்க விருப்பமோ, உங்களை தேவன் எங்க ஆராதிக்க பண்ணுகிறாரோ ஆராதிக்க போங்க, நான் உங்க வழியை நான் தடையே பண்ண மாட்டேன்னு கெஞ்சி விட்டுருவானா. அப்போ அதற்கான ஆயத்தத்தோட இருந்துக்கோ, பாதரட்சையை தொடுத்து நில்லு. அப்போ புதிய ஏற்பாட்டின் பாதரட்சை என்னது? எபேசியர் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும்
சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களே தொடுத்துக்கோ. இன்னைக்கு பாதரட்சை போட்டுக்கிட்டு வந்து கர்த்தரை ஆராதிக்கணும்னு சொல்லலை. புதிய ஏற்பாட்டில் என்னது? உங்கள் உள்ளத்திலே ஒரு மாறாத சமாதானம் வேண்டும். Jesus உங்களுடைய பாவ சாபங்களுக்காக அடிக்கப்படவும் நொறுக்கப்படவும் தன்னை ஒப்பு கொடுத்தார். உங்களுடைய பாவங்களுக்காக உங்களுடைய அக்கிரமங்களுக்காக அவர் தம்முடைய சரீரத்திலே காயங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவத்துக்காக அவர் மரித்தார். இது உண்மை. அந்த சமாதானம். அப்போ பாவ நிலைமை என்பது என்னானது? உங்களுக்குள்ள இருந்து மரிக்கப்பட்டு விட்டது. அப்போ மரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறீர்களா என்பதை நீங்க தான் பார்க்கணும். இன்னமும் பாவத்துக்கு அடிமை ஆகிக்கிட்டு சொல்ல முடியாத புகைப்பழக்கத்துக்கு, குடிப்பழக்கத்துக்கு, ஆகாத காரியங்களுக்கு ஆளாகிக்கிட்டு, இப்போ அப்பம் பாத்திரம் பங்கு பெற நான் ஞானஸ்தானம் வாங்கிட்டேன், எனக்கு சர்டிஃபிகேட் இருக்குது, எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அப்பம் மட்டும் ஆராதிக்கிறோம், இது எதுவுமே செல்லாது. தேவன் உன்னை ஒரு காலத்தில் அடித்து விடுவார். சமாதானம் இருக்கணும். அப்பா, பாவமில்லாத வாழ்க்கை இந்த வாரம் எனக்கு வாழ கிருபை கொடுத்தீங்க. கடந்த மாதம் முழுவதும் பாவமில்லாத சூழ்நிலை வாழ எனக்கு பலம் கொடுத்தீங்க. அப்படிப்பட்டவன் இந்த அப்பத்தை புசிக்கணும். இந்த பாத்திரத்திலே பானம் பண்ணணும். அபாத்திரமாய் பானம் பண்ணக்கூடாது. அபாத்திரமாய் பானம் பண்ணக்கூடாது. ஞானஸ்தானம் வாங்கியிருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஞானஸ்தானத்தின் தன்மை தெரிந்து நடக்கிறீங்களாங்கிறத நீங்க தான் பார்க்கணும். கைகள் நீட்டப்படுகிற எல்லாருக்கும் இது பொதுவாக கொடுக்கப்பட்டுரும். நீங்க யாருங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், அது ஆண்டவருக்கு வெளிச்சம். சமாதானம் உள்ளத்துல இருக்கணும். இந்த அப்பத்திலும் பாத்திரத்திலும் பானம் பண்ணும்போது ஆண்டவர் என் பாவத்தை நீக்கினார், நான் வருமளவும் இதை நினைவு கூறுங்கன்னா, பழைய பாவ காரியங்களை ஏதாவது ஒன்று உங்கள் உள்ளத்துல ஓடி நீங்க நரகம் பெறுவீங்க, உங்க பயத்தை காட்டும் போது ஒரு சமாதானம் என்னது? உன் பாவங்களுக்காக நான் மரித்து விட்டேன் மகனே, இனி நீ அல்ல, உன்னை நான் நடத்துகிறேன் என்று சொல்வாராம். நடத்த இடம் கொடுக்கணும்ல, சமாதானம் இருக்கணும். அந்த சமாதானத்துல இருக்கிறவங்க தான் இதுல அப்பமிட்டு ஆராய்ச்சவங்க. அவங்களால சுவிசேஷம் சொல்லாம இருக்கவே முடியாது. ஆண்டவர் என்னை எப்படியாக மீட்டெடுத்தார் தெரியுமாங்கிற அந்த அன்பை அவர்களால் அடக்கி வைக்கவே முடியாது. ஏன்னா பெரிய சமாதானம் இயேசு பாவங்களை நீக்கினது. அந்த உலகத்திலேயே முடியாத ஒன்றுங்க. ஒருத்தங்க கடன் பார்ல இருந்தா கடன் அடைக்கலாம், ஒருத்தங்க ஏழ்மையா இருந்தா வசதியா மாத்தலாம், என்னன்னாலும் பண்ணலாம். ஆனா ஒருத்தன் பாவத்துல கிடக்கிறவங்களை எப்படி அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வைக்க முடியும்? முதலாவது இது பாவம், இப்படி இருக்காதுன்னு சொன்னா கூட புரியாதே. ஆனா அவ்வளவு பெரிய காரியத்தை புரிய வைத்து தேவன் உங்களை சமாதானத்தின் சுவிசேஷம் என்னும் ஆயத்தம் என்னும் பாதரட்சையை தொடுத்தவர்களாய் மாற்றினார். என்ன ஆயத்தம் உங்களுக்கு? இனிமேல் பாவம் நீக்கப்பட்டு இந்த பரிசுத்த அழைப்புக்கு பாத்திரவான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கான ஆயத்தம் என்ன இருக்குது? பரலோகம். உங்களுக்கான ஒரு நித்திய ஜீவ வாழ்க்கை இருக்குது, அந்த நித்திய வீடு இருக்குது. அந்த வாழ்க்கைக்கு போகக்கூடிய அந்த ஆயத்தத்துக்குரியவங்களா எப்பவும் இருக்கணும். நான் வருமளவு நினைவு கூறுங்கள், நிச்சயமாக வருவார். அவர் உரைத்த அனைத்து அடையாளங்களும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு டெக்னாலஜி பெருகிருச்சு, உலகத்தில் பேரழிவுகள் வந்துருச்சு, இயற்கை கால சூழ்நிலைகள் மாறிடுச்சு, மனிதன் இங்கும் அங்கும் அலைந்து திரிந்து நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், தான் கண்டுபிடித்த எல்லாமே ஏமாற்றும் வழிகளாய் போய்விட்டது. என்னென்னமோ நடந்து கொண்டிருக்குது, குழப்பங்கள் நிறைந்து விட்டது. தேவன் சொன்ன வார்த்தை நடக்கிறது. அதே நேரத்தில் நான் வருமளவும் நினைவு கூறுங்கள் என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின்படி தேவ பிள்ளைகளுக்கு தேவனிடத்திலே ஒரு சமாதானமும் இருக்கிறது. நீங்கள் போகும் இடம் அந்த நித்திய ராஜ்யம் என்பது உறுதியாக்கப்பட்ட ஒன்றாய் இருக்கிறது. அந்த சமாதானத்தின் சுவிசேஷம் என்னும் பாதரட்சையை நீங்கள் கால்களை தொடுத்து, இந்த நாளில் அப்பமிட்டு ஆராதித்தேன், இனி உலகத்திற்கு நான் சாட்சியாக வாழ்வேன் என்கிற ஆயத்தத்தோடு கூட வெளியில் செல்கிறவர்களாய், ஆயத்தத்தோட என்னை நிச்சயமா இயேசு அழைக்க வருவார், இந்த பூமி எனக்கு சொந்தம் இல்லை என்கிற அடையாளத்தோட அந்த பூமியிலே வாழ்கிறவர்களாய் இருக்கதான் இந்த அப்பத்திலும் பாத்திரத்திலும் பானம் பண்ணுகிறோம். மூன்றாவதா என்ன வைத்திருந்தார்கள்? கையிலே தடியை பிடித்து கொண்டு. அந்த தடியை விடக்கூடாது. ஏன்? போகிற பாதைகள்ல கல் முள் எல்லாம் வரும், ஆறு வரும், எல்லாத்தையும் கடப்பதற்கு ஒரு ஆயத்தம் என்னும் ஒரு தடியையும் கொடுத்துருக்கார். தடுமாறி விழாதபடி, தடுமாறி விழாதபடிக்கு தடுமாறு நேரத்தில் ஊன்றுகோலை போல பிடித்து நின்று கொள்வதற்கு ஒரு தடியை இப்பொழுதே பிடித்து கொண்டு சாப்பிடு.
பிடித்து கொண்டு சாப்பிடு. இந்த உலகத்தில் அப்பத்திலும் பாத்திரத்திலும் பானம் பண்ணுகிற உங்களை ஏதோ ஒரு சூழ்நிலையில், ஏதோ ஒரு நெருக்கடி, ஏதோ ஒரு பாவமான சூழ்நிலை, பாரமான சூழ்நிலை தாக்க வரலாம். ஆகவே தடி என்கிற அந்த பரிசுத்த ஆவியின் பலன், ஊன்றுகோலாகிய ஜெபம் அவசியம். இதே புதிய ஏற்பாட்டிலே பார்த்தா எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிங்க.
எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம்பண்ணி, அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்.
எந்த சமயத்திலும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, தூங்கிட்டு இருப்பீங்க, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆவியிலே ஜெபம் பண்ணக்கூடிய அனுபவம். ஜெபம் பண்ணுகிறோங்கிற அனுபவம் அல்ல, ஆவியிலே ஜெபிக்கிற அனுபவம். அதுதான் ஜெபமாகிய ஊன்றுகோல். சும்மா நீங்களா ஜெபம் பண்ணுவீங்க, அது வேற. ஆவியிலே ஜெபம் பண்ணுவதா இருந்தால் அவருடைய வருகை சமீபம். இந்த பூமியில் எதுவும் என்னுடைய சொந்தம் அல்ல, எனக்கு அந்த நித்திய ராஜ்யம்தான் சொந்தம் என்கிற அந்த ஆவியில ஜெபம் பண்ணணும். ஆவியின் ஊன்றுகோலுங்கிறது ஜெபங்க. பரிசுத்தத்திலே காத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்த பலன் வேண்டும், இதுக்கு ஜெபிக்கணும். அடுத்து என்ன சொல்லிருக்கு? சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். மிகுந்த மன உறுதி. இந்த நாளை ஆராதனை வேளை சொன்னது, என் உள்ளத்தில் வாசம் செய்யும், என் உள்ளத்தில் வாசம் செய்யும். கண்ணீர் விட்டு கேட்டவங்க இங்க இருக்கிறீங்க, எல்லாம் இருக்கு. இப்ப அது எதுவுமே ஞாபகம் இருக்காது. ஆனா அதுல மிகுந்த மன உறுதி இருக்கணும். அந்த உறுதியோட கேட்டுக்கிட்டே இருக்கும் போது இன்றைக்கு இந்த அப்பமிட்ட ஆராதனையிலே தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தையும் செய்வார். உங்கள் உள்ளத்திலே வாசம் பண்ணுவார். உங்கள் குணாதிசயங்களை மாற்றி அமைக்க முடியும். அவ்வளோ பெரிய பரிசுத்தருங்க. அபாத்திரமாய் மாத்திரம் பானம் பண்ணக்கூடாது. ஆகவே அன்றைய நாளில் அந்த இஸ்ரவேலுக்கு அவர் கொடுத்த பிரமாணம், இந்த பஸ்காவை நீ ஆசரிக்க வேண்டியில் புசிக்க வேண்டிய விதமாவது அப்படின்னா, முதலாவது உன் அரையில் கச்சையை கட்டி கொண்டு, இரண்டாவது உன் பாதரட்சையை தொடுத்து கொண்டு. ஏன்னா இதுக்கடுத்து நீ கிளம்பிடுவ, உன்னை நித்திய கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போறேன், உனக்குன்னு ஒரு சுதந்திர தேசத்தை தரப்போகிறேன், நீ அங்கே போகிறாய் இஸ்ரவேலே அப்படின்னு. உங்களுக்கும் எனக்கு ஒரு சுதந்திர தேசம் இந்த அப்பமிட்டு ஆராதனை பண்ணுகிறவர்களுக்கு வைத்திருக்கிறார். இந்த பூமி நமக்கு சொந்தம் இல்லை, காணாத பரலோகம் உங்களுக்கே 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 சொந்தம். அதற்கு போவதற்கான ஆயத்தம் எப்பவுமே இருக்கணும். ஆண்டவர் என் மரணத்தை நினைவு கூறும்படி செய்யுங்கள் சொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்பதுதான்.
அந்த ஒரு வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ்ந்து காட்டுங்கள் என்கிற அடையாளம் தான். உங்களுக்கு இந்த பூமி சொந்தம் இல்லை, பரலோகம்தான் அப்படிங்கிற அடையாளம். ஆயத்தத்தோட புசிச்சு ஆயத்தத்தோட இந்த உலகத்தில் ஞானம் உள்ளவர்களாய், விவேகம் உள்ளவர்களாய், தேவனுடைய அன்புள்ள ஜனமாய், தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஜனமாய் நீங்கள் வாழ வேண்டும். அதை நினைவுபடுத்துகிறதான் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த திரு சரீரமும் திரு ரத்தமும். மூன்றாவதாய் தடியை பிடித்து கொண்டே சாப்பிடு, நடந்து போ. ஊன்றுகோலாகிய ஜெபம் எப்பொழுதும் அவசியம். எந்த நிலைமையிலும் பாவமோ சாபமோ ஏதோ ஒன்று உங்களை தாக்க வரலாம். எந்த நிலைமையிலும் ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ளணும். கர்த்தரை நோக்கி வேண்ட கற்றுக்கொள்ளணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவ்வளோ பெரிய அதிகாரத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த அப்பத்திலும் பாத்திரத்திலும் பானம் பண்ணும்போது நீங்கள் எந்த நிலைமையிலும் நீங்கள் சிக்கி விழாதபடிக்கு தேவ கிருபை உங்களை தாங்கி உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை குற்றமற்றதாய் காக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜெபத்தை நீங்கள் எந்த இடங்களிலும் ஏறெடுத்து கொண்டு போகணும். ஆண்டவரே, பாவம் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது. ஆண்டவரே, சாபம் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது. அக்கிரமம் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது. மீறுதல் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது. பாவம் என்னை நெருங்கிடக்கூடாது. ஆண்டவரே, என் உள்ளத்தில் கபடம் இருக்கக்கூடாது என்கிற வேண்டுதலை நீங்கள் எப்பொழுதும் வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டுட்டு எனக்கு சாப்பாடு தாரும், எனக்கு படிக்க ஞானத்தை தாரும், எனக்கு படிப்புக்கு பீஸை தாரும், எனக்கு அதை தாரும் இதை தாரும், இதையும் கேட்கலாங்க. ஆனால் இதையே கேட்கறது வாழ்க்கையா போச்சே. ஏன் இந்த அப்பமிட்ட ஆராதனை? பாவமில்லா தூய வாழ்வு வாழச் செய்பவரே, பாவமில்லா தூய வாழ்வு வாழச் செய்பவரே, பூவாய் வளர்ந்து பூத்து குலுங்கி மலரச் செய்பவரே, பூவாய் வளர்ந்து பூத்து குலுங்கி மலரச் செய்பவரே, என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா, எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. அதுக்கு தாங்க இந்த அப்பமிட்டு ஆராதனை. உன்னை பலப்படுத்தும், அவருடைய வருகை வரைக்கும் உன்னை பலப்படுத்தும். உன் வாழ்க்கையில இது வரைக்கும் உன்னை பாவம் அணுகாம பாதுகாத்த கர்த்தர் இன்னமும் பாதுகாப்பார். நான் எப்பொழுதும் ஆயத்தம் என்னும் ஜெபத்தோடு இருக்கணும்பா. பரிசுத்தாவிலே நிரப்பப்பட்ட மனுஷனாய் மனுஷியாய் இருக்கணும். ஆண்டவரே, பாவம் என்னை ஆண்டு கொள்ளக்கூடாது, எனக்கு அந்த பலனை தாரும்னு. இன்னைக்கு இந்த அப்பத்திலையும் பாத்திரத்தையும் பானம் பண்ணுவீங்கல்ல, இதுவரைக்கும் என்னை நடத்திட்டீங்கப்பா. ஆண்டவர் எப்படி நடத்துறாராம்? ஒரு பூ மலர்ந்து அது அவ்வளோ ஒரு அழகுல அதை பார்க்கிற எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் தருமா. அதுபோல உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாய் பாவம் இல்லாமல், காசு பணத்தெல்லாம் பேசவே இல்லை கர்த்தர். எவ்வளோ காசு வச்சிருக்கணும், எவ்வளோ பாவம் இருக்கு, அவன் முகத்தை பார்த்தாலே இருட்டடைஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த நாளையும் விசுவாசத்தோடு வாங்குங்க, பயப்படாதீங்க. வாலிபமா இருக்கமே, ஐயோ இனி நம்ம காலம் என்ன ஆகுமோ, பயப்படாத. இன்றைக்கு விசுவாசம் இருக்குதா? ஆண்டவரே இன்னைக்கு நான் உணர்ந்துட்டேன்ப்பா, என் வாலிபம் அடிபடாதபடிக்கு என்னை நடத்திருங்கப்பா. உண்மையாய் உன் கரங்களுக்கு வருகிறார். உங்கள் உள்ளத்திலோ அவர் ஆனந்தத்தை கொடுக்க வருகிறார். உன்னை பாவம் ஆண்டு கொள்ளாது என்பதை நிரூபிக்க வருகிறார். பரிசுத்தம் ஆண்டு கொள்ளும், பரிசுத்தமே உங்களை ஆண்டு கொள்ளும். நீங்கள் அந்த பரிசுத்தத்துக்கான வேலையை செய்யணும். ஒரு மருந்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த மருந்துக்கு நீங்க இப்படித்தான் இருக்கணுங்கும் போது நீங்க இருப்பீங்க. சில சாப்பாட்டு வகைகள் இருக்கு. இந்த மாதிரி சாப்பாட்டு வகைகளை நீங்க சாப்பிட்டீங்கன்னா இவ்வளவு நேரம் நடக்கணும், உடனே படுத்துடக்கூடாது அப்படிங்கிற சில வரைமுறைகள் இந்த பூமியில இருக்குது. அதே போல அப்பமிட்டு ஆராதனை பண்ணி விட்டீர்களானால் அதற்கடுத்து நீங்க வேதத்துல இன்னும் கொஞ்சம் கூடணும், ஜெபத்துல இன்னும் கொஞ்சம் கூடணும், ஜெப கூட்டத்துல இன்னும் வைராக்கியமா மாறணும். இந்த அப்பமிட்டு ஆராதனையை எந்த சூழ்நிலைக்காகவும் நான் தடுக்க மாட்டேன், நான் நிப்பாட்டிடக்கூடாதுங்கிற எண்ணத்துல நீங்க ஓடி வரணும். திருமண வீடு என்று நான் பெயரக்கூடாது, எந்த நிலைமையிலும் எனக்கு அப்பமிட்டு ஆராதனை வேண்டும் என்று விரும்பணும். விரும்புவீங்களா? என்னைக்கும் விடாது. நீ எந்த தேசத்துல போய் இருந்தாலும் என்னை ஆண்டவர் அப்பமிட்டு ஆராதனை தகுதிப்படுத்திருக்கிறார். அந்த ஆராதனையில கலந்து கொள்ளணுங்கிற விருப்பம் வை. இந்த அப்பமிட்ட ஆராதனை உன்னை இன்னும் பரிசுத்தப்படுத்தும், இன்னும் பரலோகத்துக்கு போவதற்கான ஆயத்தத்திலே நடத்தி கடந்து செல், கடந்து செல், கடந்து வா என்று உன்னை அழைத்து கொண்டே இருக்கும். Pass over, pass over, pass over. உனக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட baska இந்த பூமி உனக்கு சொந்தம் அல்ல. கல்வாரி சிலுவையை தூக்கி சுமந்த இயேசுநாதரின் வழியாக நீ பரலோகத்துக்கு வா. உனக்கு முன் ஜெயம் பெற்று அவர் சிரித்த முகமாய் உன்னை அழைக்கிறார், மகனே மகளே என்று உன்னை அழைத்து கொண்டே இருக்கும். அதுதான் அப்பமிட்டு ஆராதனை. இந்த அப்பமிட்டு ஆராதனை அந்த உணர்வோடு இந்த நாளில் இதை வாங்கி புசியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார்.